ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாம் இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, 2026 சட்டப்பேரவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால அந்த எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த விதமாக எப்படியெல்லாம் ஓட்டு வித்தியாசங்கள் வாங்கியிருக்கிறாங்க, அவங்களோட வளர்ச்சி எப்படி இருந்திருக்கு, எப்படியெல்லாம் ஓட்டு வங்கிகள் செயல்பட்டிருக்கு, வரப்போகும் தேர்தலில் எப்படியெல்லாம் ஓட்டு வாங்குவாங்க அப்படிங்கிற தொகுப்பை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற செங்கல்பட்டு தொகுதி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். செங்கல்பட்டு தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, திமுக இந்த இடத்துல மிகப்பெரிய பலத்தோட இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். காணொலியில் காண்ற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, திமுக இந்த இடத்துல வந்து 1962, 1967, 1971, 1989, 1996, 2016, 2021ங்கிற வரிசையில வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இதுல 2016, 2021 தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. வரலட்சுமி எம் வரலட்சுமிங்கிறவங்க இந்த இடத்துல சிட்டிங் எம்எல்ஏவா இப்போ இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா, அதிமுக பொறுத்த மட்டில் 1977, 1980, 1984 இந்த 3 இயர் இந்த 3 தடவை ஜெயிச்சதுல எம்ஜிஆர் அவர்கள் இருந்த காலகட்டத்தில் தொடர்ச்சியாக இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அந்த சமயத்துல திமுகவால இந்த இடத்துல வெற்றி பெற முடியாத நிலை இருந்திருக்கு. அப்புறம் 1991லயும் அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. அடுத்ததா பார்த்துட்டீங்க அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி இந்த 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 தொகுதியில 2001, 2006 இன்னும் 2 முறை வெற்றி பெற்றிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்திய தேசிய காங்கிரஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1957, அதாவது மெட்ராஸ் பிரசிடென்சியா இருந்தப்ப ரெண்டாவது எலெக்ஷன்ல 1957 அப்போ வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்தது 2011 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் விஜயகாந்த் அவர்களின் தலைமையிலான அதிமுக கூட்டணியில் இருந்தப்ப 2011 இந்த இடத்துல தேமுதிக வெற்றி பெற்று எம்எல்ஏ சீட்டு பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, முதல் முதல் நடந்த தேர்தலில் 1952 கிசான் மசூர் பிரஜே பார்ட்டி அப்படிங்கிற ஒரு ஆரம்பகால தொடக்க பார்ட்டியான ஒன்று 1952 ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா, செங்கல்பட்டு தொகுதியில் கிட்டத்தட்ட நம்மளுக்கு 16 முறை தேர்தல் நடந்திருக்கு. அந்த 16 முறையில் திமுக 7 முறையும், அதிமுக 4 முறையும், பாட்டாளி மக்கள் கட்சி 2 முறையும், இந்திய தேசிய காங்கிரஸ் 1 முறையும், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 1 முறையும், கிசான் மசூர் பிரசத் பார்ட்டி அப்படிங்கிறது ஒரு முறையும் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா, சட்டப்பேரவை தேர்தலை பற்றி நம்ம பார்க்கலாம். சட்டப்பேரவை தேர்தல் இரு தேர்தல்கள் நம்ம அனலைஸ்க்காக எடுத்திருக்கோம். அந்த இரு தேர்தல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 2016, 2021 தான் நம்ம இப்போ எடுத்திருக்கோம். அந்த வகையில் 2016லையும் 2021லையும் எம் வரலட்சுமி அவங்க தான் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. திமுக தான் இப்போ இந்த ரெண்டு எலெக்ஷன்லையும் டாமினேட்டாக வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அந்த வகையில் 2016 பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நால்முனை போட்டி இருந்ததுன்னு நம்மளுக்கு ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் நால்முனை போட்டியிலையும் திமுக 2016 இந்த தொகுதியை கைப்பற்றியிருக்கிறாங்க. திமுக இதுக்கும் அந்த இடத்துல திமுக காங்கிரஸ் அப்படிங்கிற இரு பெருங்கட்சிகள் மட்டும்தான் அந்த கூட்டணியில் இருந்தாங்க. அதிமுக தனித்து இந்த இடத்துல களம் கண்டாங்க. பாமகவும் இந்த இடத்துல தனிச்சு தான் போட்டிட்டாங்க. அப்புறம் மக்கள் நல கூட்டணின்னு சொல்லிட்டு ஒரு 6 கட்சிகள் சேர்ந்து விஜயகாந்த் அவர்களின் தலைமையிலான மக்கள் நல கூட்டணியில் தேமுதிக இந்த தொகுதியில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா திமுக 1,12,675 வாக்குகளும் 45.80% வாக்குகளும் பெற்று இந்த இடத்துல எம் வரலட்சுமி அவங்க ரெண்டாவது ஃபர்ஸ்ட் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆர் கமலக்கண்ணன்கிறவர் அதிமுக சார்பில் போட்டியிட்டு 86,383 வாக்குகளும் 35.10% வாக்குகளும் இந்த இடத்துல பெற்று இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக இந்த இடத்துல கே ஆறுமுகம் அப்படிங்கிறவர் 20,899 வாக்குகள் 8.50% வாக்குகளை வாங்கி இந்த இடத்துல மூன்றாம் இடத்திற்கு அவர் வந்திருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணி சார்பாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக டி முருகேசன் அவர்கள் வந்து 17,438 வாக்குகளும் 7.10% வாக்குகளும் இந்த இடத்துல வாங்கியிருக்கிறாங்க. இன்னொரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, நாம் தமிழர் கட்சி இது முதல் முறை தேர்தலை எதிர்கொண்டப்ப 4,035 வாக்குகளும் 1.60% இந்த தொகுதியில கே சஞ்சீவிநாதன் அப்படிங்கிறவர் இந்த இடத்துல பார்ட்டிசிபேட் பண்ணி அஞ்சாவது இடத்துக்கு வந்திருக்கிறாரு. நாம் தமிழருக்கு இது முதல் தேர்தல் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த வகையில் இரண்டாம் தேர்தலாக சந்திச்சப்போ நம்ம என்னன்னு பார்க்கலாம். 2021 அதே திமுக சார்பில் வரலட்சுமி எம் அவர்கள் வந்து 1,30,573 வாக்குகளும் 48.20% பெற்று கிட்டத்தட்ட அதிமுகவோட 10% வாக்குகள் அதிகமாக பெற்று வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதிமுக 1,03,908 வாக்குகளும் 38.30% பெற்று இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதில் ஒரு கால்குலேஷன் பார்க்கலாம். நீங்கள் 2021 தேர்தலில் அதிமுக, பாஜக, பாமக அப்படிங்கிற ஒரு முப்பெரும் கூட்டணி இணைந்து இந்த தேர்தலை சந்திச்சாங்க. அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக 86,383 ஓட்டுகள் 2016 வாங்கியிருக்கிறாங்க. பாமக தனிச்சு நின்று 20,899 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ இதை கூட்டினீங்கன்னா 1,06,000 ஓட்டு வரும். அந்த 1,06,000 ஓட்டும் அப்படியே இந்த இடத்துல வந்து 1,03,908 கன்வெர்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த இடத்துல இந்த கூட்டணிகள் மிகப்பெரிய பலம் சார்ந்ததாக நம்ம பார்க்கலாம். இந்த ஓட்டுகள் வந்து 2016 எலெக்ஷனுக்கு அப்புறம் 2021 மாறி இருக்கிறதுக்கு 27,000 வாக்குகள் அதிகமாக அதிமுக பெற்றிருக்கு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த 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 எலெக்ஷன் வந்து இந்த தேர்தலில் இந்த தொகுதியில் மிகப்பெரிய டஃப் காம்படிஷனாக இருக்கிறதுல நம்மளுக்கு எந்த ஐயமும் இல்லை. அடுத்தது நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி 26,868 வாக்குகளும் 9.90% வாக்குகளும் வாங்கி இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை 2021 பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களவைத் தேர்தல்கள் இரு தேர்தல்கள் நம்ம அனலைஸ்க்காக எடுத்திருக்கோம். அந்த வகையில் பார்க்குறப்ப 2019 அதிமுக, பாஜக, பாமக என்னும் முப்பெரும் கூட்டணிகள் இணைந்து இந்த மக்களவைத் தேர்தலை சந்திச்சாங்க. அந்த சந்திப்பிலையும் அவங்க வெறும் 69,898 வாக்குகளும் 32.18% வாக்குகள் மட்டும்தான் இந்த இடத்துல வாங்கி இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்பட்டாங்க. அதே 2019 திமுக ஓட்டு வங்கி பார்த்தீங்க அப்படின்னா 1,47,633 வாக்குகளும் 56.19% வாக்குகளும் இந்த இடத்துல வாங்கி மிகப்பெரிய வெற்றிக்கு செங்கல்பட்டு வந்து மிகப்பெரிய பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கு. அதே வந்து நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்க அப்படின்னா 19,323 வாக்குகளும் 9.17% வாக்குகளும் வாங்கி அந்த ரெண்டாவது எலெக்ஷன்லேயே இவங்க 9% வந்துட்டாங்க. 1%லேருந்து 9% வந்துட்டாங்க. 2024 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மும்முனை போட்டியாக மக்களவைத் தேர்தல் இங்கே நடந்துச்சு. நாம் தமிழரோட சேர்த்துனா 4 முனை போட்டியாக நடந்துச்சு. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக தனிச்சு நின்று இந்த இடத்துல 59,815 வாக்குகளும் 20.14% வாக்கு சதவீதமும் இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க. அடுத்து திமுக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பலத்தோட அதிமுகவை விட 2.5% வாக்குகள் அதிகமாக வாங்கியிருக்காங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், 1,33,604 வாக்குகளும் 44.99% வந்து இந்த இடத்துல வாக்கு பெற்றிருக்காங்க. 2019 ஒப்பிடுறப்போ இது மிக மிக குறைவாக இவங்க வாங்கியிருக்காங்க. 12% வாக்குகள் வந்து ரொம்ப குறைவாக வாங்கியிருக்காங்க. 2026 Election வேற வரப்போகுது. ஸோ என்ன நிலைமை இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்த ஷீட்டில் உங்களுக்கு அதை நான் டெஃபினேஷன் சொல்கிறேன். அடுத்தது பாஜக கூட்டணி, என்டிஏ கூட்டணி பார்த்தீங்க அப்படின்னா பாஜக பாமக இணைந்து 33,915 வாக்குகளும் 11.42% வாக்கு சதவீதமும் இந்த இடத்துல வாங்கியிருக்கிறாங்க. அடுத்தது தனிச்சு போட்டியிட்ட நாம் தமிழர் பார்த்தீங்கன்னா 28,280 வாக்குகளும் 9.52% வாக்கு சதவீதமும் இந்த இடத்துல வாங்கியிருக்கிறாங்க. இந்த வச்செல்லாம் பார்க்குறப்போ இந்த 4 எலெக்ஷனோட சதவீதம் நம்ம இப்போ பார்க்கலாம். செங்கல்பட்டு தொகுதி தேர்தலில் நம்ம இந்த கடந்த 4 எலெக்ஷன்களை நம்ம வந்து அனலைஸ்க்காக எடுத்திருக்கோம். அந்த வகையில் பார்க்குறப்போ 2016 அதிமுகவோட நிலைமை 35% இருந்திருக்கு. 2024 அது டிராஸ்டிக்காக கிட்டத்தட்ட 5% குறைஞ்சு 20.14 இருந்திருக்கு. அதே பற்றி 2021 எலெக்ஷனில் 38%, 2019 எலெக்ஷனில் 32% அதிமுக இந்த இடத்துல பெற்றிருக்கு. அதிமுக 2019 2021 கூட்டணிகளோட சேர்ந்து இந்த தேர்தலை சந்திச்சாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 2016 35.10% வந்து வாங்கி அதிமுக இது பண்ணியிருக்காங்க, வாக்குகளும் இங்கே வாங்கியிருக்காங்க. அடுத்து திமுகவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2016 45% இருந்த திமுகவோட வாக்கு 2019 அப்படியே 11% மேலே ஏறி 56 புள்ளி வாக்குகளாக இருந்திருக்கு. அடுத்து 2021 அதே 3% வந்து 48.20 இருந்திருக்கு. இப்போ 44 குறைஞ்சிருக்கு. ஆக மொத்தம் பார்க்குறப்போ அதிமுக, பாஜக, பாமக அவங்களோட இணைவு இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த தொகுதியில கொஞ்சம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. அடுத்து நாம் தமிழர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 1% இருந்த 2016 அவங்களோட வாக்கு சதவீதம் இப்போ 9.52% மாறி இருக்கு. இந்த வகையில பார்க்குறப்போ நாம் தமிழருக்கு இந்த இடத்துல மிகப்பெரிய வாக்கு வங்கி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். 10% ஓட்டு தான். ஆனால் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இருக்கிற டிஃப்ரெண்டே 10%க்குள்ள தான் இருக்கும். ஸோ நாம் தமிழர் இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்க்குறப்போ நாம் தமிழருக்கு மிகப்பெரிய டிமாண்ட் இந்த தொகுதியில் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு தொகுதி வாக்காளர்கள் பற்றி பார்க்கலாம். இந்த தொகுதியில கிட்டத்தட்ட 4,15,109 வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அதுல 2,03,837 ஆண்களும் 2,11,209 பெண்களும் இந்த இடத்துல இருக்கிறாங்க. அதுல பெண்கள் தான் ஒரு 7,000 பேர் எச்சாவே இருக்கிறாங்க. அடுத்து மூன்றாம் பாலினத்தவர் இந்த இடத்துல 63% 63 பேர் இருக்காங்க. 63 பேர் வாக்குப்பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏஜ் வைஸ் கேட்டகரியில் பார்க்குறப்ப 18 வயதுலேருந்து 34 வயது வரைக்கும் 68,897 ஆண்களும் 71,389 பெண்களும் இந்த இடத்துல 34% இந்த இடத்துல யங் ஏஜஸாக இருக்கிறாங்க. அடுத்து 35 வயதுலேருந்து 54 வயது வரைக்கும் மிடில் ஏஜர்ஸ் எவ்வளோ இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 87,242 ஆண்களும் 90,397 பெண்களும் கிட்டத்தட்ட 42% இந்த இடத்துல மிடில் ஏஜஸ் இருக்கிறாங்க. 54 வயதுலேருந்து 64 வயசு வரைக்கும் இருக்கிற 64 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா 47,698 ஆண்களும் 49,423 பெண்களும் கிட்டத்தட்ட 23% இந்த தொகுதியில் ஓல்டேஜர்ஸ் இருக்கிறாங்க. அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த இடத்துலையும் மிடில் ஏஜர்ஸ் தான் கொஞ்சம் அதிகமாகவே காணப்படுறாங்கன்னு நம்ம தெரியுது. அடுத்ததான் செங்கல்பட்டு தொகுதி வாக்கு சதவீதம் என்னன்னு பார்க்கலாம். செங்கல்பட்டு தொகுதியை பொறுத்தளவுக்கு கடந்த 8 முறை தேர்தல் சட்டப்பேரவை தேர்தலில் 61.50% வந்து 1989ஐயும், 1991ல் 68.20, 1996ல் 68.90, 2001ல் 59.10, 2006ல் 71.40, 2011ல் 74%, 2016ல் 67.20, 2021ல் 68.10 வாங்கியிருக்கிறாங்க. நம்ம சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய ஓட்டு சதவீதம் மிகப்பெரிய அளவில் ட்ராப் ஆகிறத நம்மளால பார்க்க முடியுது. எலெக்ஷன் கமிஷன் நிறைய அனௌன்ஸ்மெண்ட், நிறைய வீடியோஸ், நிறைய வீடியோஸ் பண்ணிட்டு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்டும் கொடுக்குறாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ செங்கல்பட்டு தொகுதியில் இந்த தடவை 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு விகிதம் வந்து 70%க்குள்ளே தான் இருக்கும் அப்படிங்கிறதுல நம்மளுக்கு எந்த ஐயமும் இல்லை. மக்களாகிய நாமல் நம்மளுக்கு இருக்கிற ஒரே கடமை ஓட்டு செலுத்துறது மட்டும்தான். அந்த ஓட்டை ப்ராப்பராக செலுத்தி நல்ல மக்களை நல்ல மக்களாட்சியாக நல்ல வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டியது நம்ம கடமை. ஸோ எல்லாரும் போய் ஓட் பண்ணுங்க. ஓட் பண்ணி நம்மளுக்கு தேவையான நம்மளுக்கு நன்மை பயக்கிற வேட்பாளரை தேர்ந்தெடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா செங்கல்பட்டு தொகுதியோட வாக்கு எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாக்கு எதிர்பார்ப்புங்கிறது கட்சியோட வெற்றியும் கூட அதை நிர்ணயிக்கும். அந்த வகையில் 2026 பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிகமான வாக்கு வித்தியாசங்கள், அதிகமான வெற்றிகள், அதிகமான நிறையா நாங்கள் என்ன சொல்கிறது, நாங்கள் இந்த நம்ம சோசியல் மீடியாவில் பார்த்தது வரைக்கும் செங்கல்பட்டு தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக அந்த இடத்துல வெற்றி பெறத்துக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறத நான் நம்ப முடியும். ஏன்னா 37.3% ஓட்டு சதவீதம் வாங்கி 1,07,235 வாக்குகள் வாங்கி திமுக அந்த இடத்துல இந்த தொகுதியை கைப்பற்றுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஐயமும் இல்லை. அதுக்கு இரண்டாவது இடத்தை பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா அதிமுக தான். அதிமுக 32.55% வாக்குகள் வாங்கி 94,255 ப்ளஸ் வாக்குகள் வாங்குறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த வகையில் பார்க்குறப்போனா செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்திலேருந்து பிரிந்திருக்கு. அந்த வகையில் இதோட மாவட்ட செயலாளரான திமுகவோட மாவட்ட செயலாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு வந்து டிஎம் அன்பரசன் அவர் தான் இப்போ இதாக அமைச்சராக இருக்கிறாரு. ஸோ அவரோட வேலை எவ்வளோ கடினமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல ரொம்ப சுலபமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல திமுக தான் மிகப்பெரிய வெற்றிகள் பெற்றிருக்கு. ஸோ அவர் என்ன பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்க்கணும். அதுவே வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தோட அதிமுக மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா எஸ் ஆறுமுகம் அவர்கள். எஸ் ஆறுமுகம் அவர்கள் என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணி இந்த இடத்துல வெற்றி பெற வைக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்து நாம் தமிழருக்கு இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஓட்டு வங்கி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அவங்க போன தடவை 9.97% இருந்தவங்க இப்போ 11% மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சோசியல் மீடியாவில் செங்கல்பட்டு தொகுதியோட அந்த இன்ஸ்டாகிராம் அந்த இதெல்லாம் பார்த்தப்போ அவங்களுக்கு மிடில் ஏஜர்ஸ் இல்லைன்னா நம்மளுக்கு யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 11.21% வாக்குகள் ஓட்டு சதவீதம் இருக்கும். 32,452 வாக்குகள் பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்தது புது வரவாட விஜய் அவர்கள் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் 17.93% வாங்குறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விஜய் அவர்களுக்கு ரசிகர் பட்டாளகம் அதிகம். அதே மாதிரி இப்போ ஒரு புது கட்சி வருது அப்படிங்கிற ஒரு நல்ல நாலேஜில் யங்ஸ்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் சேர்ந்து கண்டிப்பாக 17.93% வாங்குறதுக்கு 51,935 வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ விஜய் அவர்களின் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் எந்த அளவுக்கு இந்த இடத்துல எஃபெக்டை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்ப்பை விட கூட்டணி சில அதுகள் அப்படியே தான் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் சில கட்சிகள் இணைஞ்சா 32.55% வாங்குறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. இதுல ஏதோ ஒரு கட்சி வெளியே போனாலும் அந்த கட்சியோட சதவீதத்தை பொறுத்து நம்ம கண்டிப்பா டிராபேக் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த கட்சிகள் கூடும் அப்படிங்கிறதுல இப்போ வரைக்கும் இருக்க சோசியல் மீடியாவில் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த கூட்டணி நிகழும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அப்படி இணைந்தால் 32.55% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே திமுக கூட்டணியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக, இந்திய நேஷனல் காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், மதிமுக, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சின்னு பல கட்சிகள் அவங்களோட கூட்டணியில் இருக்கிறாங்க. ஸோ இந்த தொகுதியில திமுக தனிச்சே இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த வகையில் பார்க்குறப்போ 37.3% விஜய் அவர்களின் வருகை, சீமான் அவர்களின் எழுச்சி இதெல்லாம் சேர்ந்துச்சுனாலும் இந்த இடத்துல திமுகவோட பலம் மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. திமுகவோட வெற்றி மிகப்பெரிய பிரகாசமாக இருக்கிறதுல நம்மளுக்கு எந்த ஐயமும் இல்லை. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த தொகுதியில் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு கமெண்டாக இருந்தாலும் சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நாம் மாற்றி அமைச்சுக்கலாம். அப்புறம் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதியை நம்ம ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாளைக்கு நம்ம செய்யூர் தொகுதியை பார்க்கலாம். நன்றி மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். பாய்.